வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்று வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து முக்கியமான நாள், தை மாதத்தின் கடைசி நாள், பௌர்ணமி நாள். இந்த நாள் அன்னைக்கு நம்ம இந்த விஷயத்தை பண்ணும்போது நம்மளோட வாழ்க்கையில் இருக்க வறுமையானது வந்து நம்மளை விட்டு நீங்கிடும். நம்மளுக்கு வந்து வாழ்க்கை வந்து செல்வ செழிப்போடு வாழ முடியும். அதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை நம்ம இன்று வந்து தவற விடாமல் நம்ம வந்து இன்றைக்கி பண்ணணும். இது வந்து எப்போ பண்ணணும்னா, நீங்கள் வந்து இன்றைக்கி குளிக்கும்போது நீங்கள் வந்து இந்த விஷயத்தை பண்ணணும். நீங்கள் வந்து குளிக்கும்போது வந்து எப்போ இன்றைக்கி நைட்டு 12 மணி வரைக்கும் நீங்கள் இந்த டைமில் எப்போ நீங்கள் குளித்தாலும் சரி, இந்த ஒரு பொருளை வந்து நீங்கள் வந்து சேர்த்து உங்களோட தண்ணியில் சேர்த்து நீங்கள் வந்து இன்றைக்கி குளிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஞானம் வந்து பிறக்கும். அந்த ஞானத்தின் வழியாக நீங்கள் வந்து உங்களோட லைஃப்பை வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டேஜுக்கு கொண்டு போகிற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக வந்து இந்த குளியல் வந்து இருக்கும். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களோட குளியல் அறையில் நீங்கள் குளிக்கிற தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கல்லுப்பு வந்து சிறிதளவு கல்லுப்பை வந்து சேர்த்துட்டு அதில் வந்து தயிர் வந்து கொஞ்சமாக, நிறைய இல்லை, கொஞ்சமாக நீங்கள் வந்து அந்த தயிரை சேர்த்து கலந்து நீங்கள் வந்து தலைக்கு வந்து குளிச்சுட்டு உங்களோட அன்றாட பூஜையானதை வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். இந்த குளியல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது வரைக்குமே தோணாத எண்ணங்கள் உங்கள் லைஃப்பை வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டேஜுக்கு கொண்டு போகிற வழி வந்து பார்த்திங்கன்னா பிறக்கும். இந்த ஒரு விஷயத்த நீங்கள் வந்து பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து தவற விடக்கூடாது. தை மாதத்தின் கடைசி நாளான இன்று வந்து நம்ம வந்து மிகவே முக்கியத்துவம் கொடுத்து இந்த நாளை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த ஒரு குளியலை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல வழி வந்து பிறக்கும். உங்களுக்கு வந்து அறிவானது வந்து உங்களுக்கு வந்து பிறக்கும். உங்கள் தொழிலாகட்டும் இல்லை எதுவாக இருந்தாலும் அதை வந்து எப்படி முன்னுக்கு கொண்டு வர்றது அப்படின்ற ஒரு ஞானம் வந்து உங்களுக்கு வந்து பிறக்கும். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அறிவை பயன்படுத்தி தான் நம்ம வந்து மேலே வந்து வர முடியும். ஒரு ஒரு செயலை வந்து நம்ம செஞ்சு அதில் வெற்றி பெறணும்னா நம்மளுக்கு வந்து அதுக்கு அறிவானது வந்து மிகவும் அதிகமாக இருந்தால் தான் நம்ம வந்து அந்த தொழிலில் வந்து நம்ம வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு போக முடியும். அந்த அறிவானது வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கணும். ஹார்ட் ஒர்க் பண்ணுறது ஒரு சைடு இருந்தாலும் ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்றது வந்து இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து ஒரு விஷயத்த நம்மளால் அதை வந்து மேலே கொண்டு வந்து எல்லாருக்குமே வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நம்மளால் வந்து பண்ண முடியும். அதுக்காக வந்து நம்மளுக்கு வந்து அறிவு அப்படின்றது வந்து கட்டாயமாக வேணும். அதை வந்து இந்த ஒரு நாளில் நீங்கள் இந்த ஒரு குளியலை நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாகவே உங்களுக்கு நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணும்போது அந்த நம்பிக்கையே உங்களுக்கு வந்து அறிவாக மாறி உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக வந்து இருக்கும்.
ஸ்மார்ட்டாக நீங்கள் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏன் நம்ம இந்த வேலையை பண்ணணும், இவ்வளோ ஈஸியான டெக்னிக் இருக்கே, இவ்வளோ ஈஸியான டெக்னிக்கில் நம்ம பண்ணும்போது நம்மளோட தொழிலை வந்து நம்ம மேலே கொண்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாஸ் வந்து உங்களுக்கு வந்து பிறக்கும். அந்த ஐடியா மூலியமாக வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களோட கோலை உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். எதுவாக இருந்தாலும் சரி, பிளான் பண்ணி ஐடியாவோடு பண்ணும்போது தான் அந்த செயலில் வந்து நம்மளுக்கு வெற்றியானது வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. அதனால வந்து நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.